திருவண்ணாமலை. இக்கோவிலில் உள்ள இந்த மலையின் வயது சுமார் இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் என மதிப்பிட்டுள்ளார் டாக்டர் பீர்பால் சஹானி. கணக்கெடுப்பின்படி மலையின் உயரம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தைந்து அடியாகும். இந்த மலையின் பெயரிலேயே இந்த மாவட்டம் அழைக்கப்படுகிறது. அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று அர்த்தம். அண்ணாமலை என்றால் நெருங்க இயலாத மலை என்று அர்த்தம். மேலும் பால் பிரண்டன் எனும் ஆய்வாளர் தனது மெசேஜ் ஃப்ரம் அருணாச்சலா என்ற நூலில் லெமூரியா காலத்தின் எஞ்சிய பகுதியே திருவண்ணாமலை என கூறியுள்ளார். இவ்வளவு பழமையான நமது திருவண்ணாமலை கோவிலின் ராஜகோபுரம் பதினாறாம் நூற்றாண்டில் கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்டது. இதன் உயரம் இருநூத்தி பதினேழு அடி. தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய ராஜகோபுரமாகும். இங்கு கிரிவலம் செய்வதற்கான காரணம் இந்த மலையே சிவனாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட கிரிவலம் பல நூற்றாண்டுகளாகவே இங்கு நடைமுறையில் இருந்துள்ளது. இதற்கு புராதன காரணங்கள் சொல்லப்பட்டாலும் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கிரிவல பாதை ஒழுங்கின்மையால் கிரிவலம் செய்யும் நடைமுறை கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடப்பட்டது. பின்னர் பதிமூன்றாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த பாண்டிய மன்னன் ஜடாவர்மா பாண்டியன் கிரிவல பாதைகளில் திருப்பணி செய்து மீண்டும் கிரிவலத்தை தொடங்கி வைத்தார். அன்றிலிருந்து இன்று வரை கிரிவலம் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது கல்வெட்டு ஆதாரங்களின் மூலம் தெரிகிறது. மேலும் இந்த கோவிலில் மொத்தம் நூற்றி பத்தொன்பது கல்வெட்டுகள் ஆராயப்பட்டுள்ளன. இரண்டாம் நூற்றாண்டில் மகிழ மரத்தடியில் சிறு மண் சுவர் சுயம்புலிங்கமாகவே இந்த கோவில் இருந்துள்ளது. பின்னர் நான்காம் நூற்றாண்டில் கருவறை செங்கற்களால் கட்டப்பட்டு சிறு கோவிலாக மாறியுள்ளது. ஆறு, ஏழு, எட்டாம் நூற்றாண்டுகளில் சைவ சமயக் குரவர்கள் நால்வர் பாடல் பெற்ற போது கூட செங்கற்கள் கட்டுமானத்தில்தான் இறைவன் இருந்துள்ளார். பின்னர் ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழ பேரரசு செல்வாக்கு பெற்ற போது இக்கோவில் விரிவாக்கம் அடைய ஆரம்பித்தது. எண்ணூற்றி பதினேழாம் ஆண்டு முதலாம் ஆதித்ய சோழன் செங்கல் கட்டுமானத்தை நீக்கி கற்களால் ஆன கருவறையை கட்டினார். பின்னர் பத்தாம் நூற்றாண்டில் சோழ பேரரசின் வாரிசுகளால் முதல் மற்றும் இரண்டாம் பிரகாரங்கள் கட்டப்பட்டது. பின்னர் பதினோராம் நூற்றாண்டில் முதலாம் ராஜேந்திர சோழன் கொடிமர ரிஷி கோபுரத்தையும் சுற்று சுவர்களையும் கட்டினார். பின்னர் ஆயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வீர ராஜேந்திர சோழன் கிளி கோபுரத்தை கட்டினார். இதன் பிறகு கோவில் கம்பீரம் பெறத் தொடங்கியது. பனிரெண்டாம் நூற்றாண்டில் மூன்றாம் குலோத்துங்க சோழன் உண்ணாமுலை அம்மனுக்கு தனி சன்னதி கட்டினார். பின்னர் சோழ மன்னர்களின் சிற்றரசர்கள் பல்லவராஜா, கோப்பெரும் சிங்கன் போன்றோர் சிறு சிறு சன்னதிகளை கட்டினர். அதோடு ஏராளமான நகைகளையும் வாரி வழங்கினர். பதினான்காம் நூற்றாண்டு மிக முக்கியமான காலகட்டமாகும். இந்த காலத்தில்தான் ஹொய்சாலா மன்னர் வீர வல்லாளன் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பதிலிருந்து ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கிற்குள் வடக்கு, தெற்கு, மேற்கு ராஜகோபுரங்கள் கட்டினார். பதினைந்தாம் நூற்றாண்டில் திருவண்ணாமலை ஆலயத்திற்கு மக்கள் தானமாக நிலங்களை அளித்தனர். பின்னர் பதினாறாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த கிருஷ்ணதேவராயர் தான் இவ்வாலயத்தை பெரிய அளவில் கட்டி அழகு பார்த்தவர். இருநூத்தி பதினேழு அடி கிழக்கு ராஜகோபுரம், தீர்த்தக்குளம், ஆயிரங்கால் மண்டபம், இந்திர விமானம், விநாயகர் தேர், திருமலை தேவி அம்மன் சமுத்திரம் என்ற நீர்நிலை, ஏழாம் திருநாள் மண்டபம், சன்னதி கதவுகள், வாயில்கால்களுக்கு தங்க முலாம் பூசியது, வெள்ளி குடம், பொற்சிலை போன்றவை இவர் செய்த திருப்பணிகளில் முக்கியமானவையாகும். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொன்பதில் கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி நிறைவடைந்தது. இதனால் கிழக்கு ராஜ கோபுரத்தில் மீதமிருந்த பணிகளை தஞ்சை மன்னர் செவப்ப நாயக்கர் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறில் கட்டி முடித்தார். இன்று ஒன்பது கோபுரங்களுடன் அண்ணாமலையார் கோவில் காட்சியளிக்கிறது. இவைகளில் சிறியவை பெரியவை என அனைத்து கோபுரங்களையும் கட்டி முடிக்க இருநூற்று இருபது ஆண்டுகள் ஆகியுள்ளது. மேலும் கடந்த நூற்றி ஐம்பது வருடமாக நகரத்தார்கள் பல திருப்பணிகளை செய்தனர். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் திருவண்ணாமலையில் குடியேறினர். சிவ தொண்டில் ஆர்வமிக்க இவர்கள் காலப்போக்கில் சிதிலமடைந்த உண்ணாமலையம்மன் சன்னதியை முழுவதுமாக அகற்றிவிட்டு புதிதாக கட்டி கொடுத்தனர். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் இக்கோவிலை முழுமையாக திருப்பணி செய்து பன்னெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று கும்பாபிஷேகம், நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கும்பாபிஷேகம், நான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற கும்பாபிஷேகங்களை நடத்தி வைத்தனர். இங்கு ஆட்சி செய்து வந்த தீவிர சிவபக்தரான வல்லாள மகாராஜா வாரிசின்றி இறந்தார். இவரை அண்ணாமலையார் தந்தையாக ஏற்றுக்கொண்டு ராஜா இறந்தபோது அண்ணாமலையாரின் சார்பாக இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டன. இன்றும் ஆண்டுதோறும் மாசி மாதம் அண்ணாமலையார் திதி கொடுத்து வருகிறார். ஆறாம் நூற்றாண்டிலிருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரை கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளாக பல மன்னர்களினால் கட்டப்பட்டு நாம் இன்று காணும் மிகப்பெரிய அண்ணாமலையார் கோவில் காட்சியளிக்கிறது. இங்கு பல சித்தர்களின் ஜீவசமாதிகள் உள்ளன. இம்மலையில் இன்றும் பல யோகிகள் அருவமாக காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. வருடம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் இங்கு மக்கள் கிரிவலம் செய்கின்றனர். இருப்பினும் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செய்வது சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. அருணகிரிநாதருக்கு முருகர் காட்சி கொடுத்ததாக சொல்லப்படும் கோவிலும் இதுவே. மேலும் இக்கோவிலில் பஞ்சபூத தலங்களில் ஒன்று. தேவாரம் பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்கு தலங்களில் இருநூற்று முப்பத்தி மூன்றாவது தலமே திருவண்ணாமலையாகும்.